சிம்மம் லக்ன அன்பர்களே, மன மகிழ்ச்சி உள்ள நல்ல நாள் தான் இன்னைக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நன்மைகளை அடையும் நாளாகவே இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு சிறு பிரயாணங்களும் எதிர்பார்த்திருந்த இடங்களில் இருந்து நல்ல செய்திகளும் வந்து சேரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். காதலர்களுக்கும் உற்சாகமான நல்ல நாள் தான் இன்று. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வும் உற்சாகமும் இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் உள்ள நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் வாடிக்கையாளர்களினுடைய ஆதரவுகளும் அனுகூலமும் உள்ள நல்ல நாள் இன்று. கன்னி லக்ன அன்பர்களே, உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் பகை வரும் நாளாக இருப்பதால் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு பண வரவும் விலை உயர்ந்த பொருள் சேர்க்கையும் உள்ள நாளாக கூட இருக்குங்க. காதலர்களுக்கு கூட மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் கவனம் தேவை. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் கூடுதல் பொறுப்புகளும் செல்வாக்கும் உயரும் நல்ல நாளாகத்தான் இருக்குங்க. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு தொழில் மேன்மைகளும் பொருளாதார மேன்மையும் உள்ள நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், ரியல் எஸ்டேட், மார்க்கெட்டிங், யூக வணிகம் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்னைக்கு இருக்கும்.